வெயில்னா ஒரே வெயில், மழைன்னா ஒரே மழை. என்னன்னே சொல்லதுக்கு, இயற்கையே கெட்டு கிடக்கு. முனியம்மா, ஏ முனியம்மா. யாருனே முனியம்மா உங்க அம்மாவா? இல்லண்ணே, என் பொஞ்சாதி பேரு. சும்மா இருங்க, சத்தம் கித்தம் போட்டுறாங்க, கேட்டுன்னு வச்சிருங்களா அப்புறம் அவ்வளவுதான்.
என்ன சாயங்காலம் தான் வருவேன்னு சொல்லிட்டு போனியாரு, இப்பவே வந்திருக்கிறாரு. அது யாரு?
அனிஸ் 2 நாளைக்கு முன்னாடி பிச்சுமணிக்கு வீட்டு பக்கத்துல 2 சென்ட் இடம் பிச்சுமணிக்கு அப்பாவுக்குள்ளது கிடக்குன்னு சொன்னான். அதை விற்கணும்னு சொல்லியிருக்காவ அப்படின்னு சொன்னானா. அதான் இந்த இவரை கூட்டிட்டு போய் காட்டலாம்ல. அவன் எங்க? அவனை கூட்டிட்டு போனா தானே கொள்ளலாம்.
நானே இந்த பயலுக்கு மேல கோவத்துல இருக்கேன், நீர் வேற.
இப்ப எதுக்கு நீ இந்த ஆளுக்கு முன்னாடி சத்தம் போடியா? சத்தம் போடாத.
சோத்துக்கு அரிசி இல்லை, நைட்டுக்கு சோறு பத்தாது. கடையில போய் 1 கிலோ அரிசி வாங்கிட்டு வான்னு அனுப்பி விட்டதுதான். அப்படியே போயிட்டான் அந்த பையன், காணல.
உங்க பையன் இல்லைன்னா என்னன்னே, அந்த இடம் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல, கூட்டிட்டு போய் காட்டுங்க, நான் பாக்கேன். அது எவ்வளவு ரூபாய் என்ன ஏதுன்னு அவனுக்கு தானே தெரியும். அவன் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அவனுக்கு ஃப்ரெண்டுகிட்ட பேசுறதுக்கு. சரி முனி, நாங்க அப்ப அங்க போறோம் பிச்சுமணி இடத்துக்கு. நீ அவன் வந்தாம்னா உடனே அங்க வரணுமான்னு சொல்லுனே, ஃபோன் பண்ணி பாரு. நான் ஃபோன் பண்ணதுக்கு எடுக்கல.
ஆமா, இப்ப ஃபோன் பண்ண உடனே அடுத்த ரிங்ல எடுத்துருவாரு. அவன் எங்க தெருமைய போனானோ இவனுக்கு தெரியும். இந்த காலத்துல பிள்ளை இல்லாம இருக்கவளோ தான் கொடுத்து வச்சவளோ போலுக்கு. நம்ம பிள்ளைகளையும் பெத்துட்டு அது எங்க போயிருக்குன்னு வயித்துல நெருப்ப வேற கட்டிட்டு தெரியணும். ஒரு அரிசி வாங்கி சொன்னது குத்தமாம்மா, அப்படியே போயிட்டானே. வரட்டும், அவனுக்கு குச்சி காலை நீங்க முறிக்கலனா இருக்கு. இந்த பேப்பர் கரண்ட் பேப்பர் போடாத, ஒரு மாசத்துக்கு 1000 ரூபா ஆகும்னா கேட்கவே மாட்டான். டெய்லி ரவுண்டு வீசிட்டு போயிடுறது. இந்த வீட்டுல ஒரு மருமவான்னு ஒருத்தி கிடக்கா, அவளுக்கு இந்த பேப்பரை வச்சுக்கே நேரம், ஊர் ஊரா போய் கதை விடுறதுக்கே நேரம் காணாது. நெடுக்காளி. ஏய் அம்மா, தங்கத்துக்கு விலையா இப்படி உச்சத்தை தொடுது? 6800 சில்லறைக்கு பெய்யாச்சு. இனி 2 மாசத்துல 10,000 ரூபாய் தாண்டிரும்.
அச்சா மில்லா மச்சா மில்லா பத்தி கிச்சே.
ஏ ஜோசப்பு, ஏ ஜோசப்பு, ஏ ஜோசப்பு, ஏ எருமை.
Who are you?
உன்னதான் சொன்னேன்.
ஏன்?
கையில இந்த இலாவை போட்டு எப்ப பார்த்தாலும் டொக்கு டொக்குன்னு அடிச்சிட்டே இருக்கியே, உன் கண்ணு போவாதா? ஆல்ரெடி கண்ணு குருடா, இதெல்லாம் கண்ணாடி போட்டு தெரியா?
கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் என்னைக்கு கண்ணாடியை போட்டேன்? என்னைக்கு உங்க வீட்டுக்கு வாக்குப்பட்டு வந்தேனோ அன்னையோடு எனக்கு தலைவலி வந்து தான் இந்த கண்ணாடியை போட்டிருக்கேன். இந்த ஃபோனை எடுத்துடக்கூடாது, உடனே வந்துருவாவ.
உனக்குன்னு ஒரு வேலை வெட்டி இருந்தா இந்த போனை பார்த்துட்டு இருக்க மாட்டாளடி. வீட்டுல பேப்பர் வாங்க, என்னைக்காவது இந்த பேப்பரை திறந்து படிச்சிருக்கேட்டி?
ஆ, பேப்பரை எடுத்தே என் பேப்பரை நான் கொண்டு போறா பாரு கொண்டு போறா பாருங்காவ. சரி, ஃபோனையாவது பார்த்துட்டு இருப்போனா அதுக்கும் வழி கிடையாது.
ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கா. டெய்லி நகை விலை எவ்வளவு வருது, யாரு இறங்குன்னு பார்த்து எடுத்து நகையை வாங்கி வைப்போன்னு இல்ல. அண்ணா அந்த செங்கலை போட்டு நோண்டி தள்ளியா.
எனக்கு ஃபோன் வாங்கும்போதே இந்த கிழவிக்கும் ஒன்றை வாங்கி வாயில போடுங்கன்னு சொன்னேன். அப்போ இந்த கிழவியும் ஒரு முக்குல இருந்து ஃபோனையாவது நோண்டிட்டு இருந்திருக்கோம். ச்சே.
எட்டி குனிஞ்சிருந்து என்னட்டி முணங்க?
இப்போ என்ன, இந்த ஃபோனா வேணும், கொண்டு போங்க.
போன வேண்டாம், ஒண்ண வேண்டாம். இது தங்கத்து விலை எவ்வளவு தெரிய மாட்டே?
எவ்வளோ?
நீ என்கிட்ட கேக்கா? அதான் அந்த போனை போட்டு நல்லா நோண்டியல்ல, எவ்வளவு ரூபா வராதா?
தங்கத்துக்கு மேல ஆசை உள்ளவி தான் தங்கத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. எனக்கெல்லாம் எதுக்கு மேலேயும் ஆசை இல்லப்பா.
உனக்கு தான் ஆசை வந்துருதுன்னு இருக்க மாட்டி உலகம் அழிஞ்சிருக்குமே. என் மோவன் எங்கட்டி?
ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தந்த போல பேசாதீங்க. உங்க அம்மாவையும் குளிச்சிட்டு இருக்கு.
நான் அவன்கிட்ட பேசிக்கிட்டே, உன்கிட்ட ஒண்ணு எனக்கு பேசுறதுக்கு தேவை கிடையாது.
ஆ?
குளிக்க போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கு சண்டை வந்தாச்சு.
நான் ஒன்னும் யார்கிட்டயும் சண்டை போடல.
ஏம்மா, உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை?
லேய், பொண்டாட்டி பேச்ச கேட்டு ஓடாதல.
ஊர் ஃபுல்லா என்ன பொண்டாட்டி தாசின்னு சொல்லி வச்சிருக்கா நீ.
இந்த நெடுவாளி சொல்லதை கேட்டுக்கிட்டு ஆடினேன்னா அப்படிதான் பேசுவேன்.
இப்ப என்னம்மா பிரச்சனை?
லேய், சொத்து வித்த ரூபா கொஞ்சம் இருந்துல, அதை வச்சு தங்கத்துல ஏதாவது வாங்கணும்னு சொல்லியிருந்தேன்ல. தங்கத்து விலை கூடிட்டே போகுது. இப்ப வாதி இருக்கதை கொண்டு போய் தங்கத்தை வாங்கிட்டு வா ஏதாவது.
வாங்கலாம் வாங்கலாம், பொறுமையா வாங்கலாம்.
எங்க பொறுமையா வாங்குறதுக்கு? அதான் பைசையை தரேன்னு சொல்லுவில்ல, வாங்குங்க. ரெண்டு பேரும் வண்டியில போயிட்டு வருவோம் ஸ்வயங் ஸ்வயங்கன்னு.
ஆனா ஒன்னெல்லாம் அப்பாயும் அம்மையும் போயிட்டு வரட்டு.
ம்.
சாரிம்மா, காலையிலேயே ஆஃபீஸில் கான்ஃபரன்ஸ் மீட்டிங்ல வச்சு செஞ்சுட்டானோம்மா. அந்த கோவத்தை உங்ககிட்ட காட்டிட்டேன். நீங்களும் அப்பாயும் போய் வாங்கிட்டு வாங்கம்மா.
அப்பா எல்லாம் வரமாட்டான் நகை கடைக்கு. நீ வா, நான் கிளம்பி போவோம்.
சரிம்மா, அப்போ ஒரு ஃபைல் மட்டும் அனுப்ப வேண்டியது இருக்கு. அதை கொரியரில் போய் அனுப்பி விட்டுட்டு ஓடி வந்துடுறேன், நம்ம போவோம். சின்ன பொண்ணு, கொரியர் அனுப்பிட்டு வந்துடுறேன்னா போயிட்டு வரேன். அம்மாட்ட சண்டை போடாது சின்ன பொண்ணு, பாவம், நானும் கோவப்பட்டுட்டேன்.
அந்த இலவை போட்டு தட்டத்தை விட்டுக்கிட்டு நாலு தட்டை எடுத்து வச்சு கழுவு போட்டி, கிச்சன் அது நீட் ஆகும்.
ஆ, கிழவி நகை வாங்க போகுது, நான் இங்க உள்ள பாத்திரத்தெல்லாம் கழுவி போடணுமா? எனக்கு வேற வேலையும் ஜோலியும் இல்லை. வீடா இது எலக்ட்ரிக் சுடுகாடு. இன்னைக்கு எப்படி நகை வாங்க போறீன்னு பார்க்க தானே போறேன். என்ன கூட்டிட்டு போகாம எப்படி போவிய?
கிச்சனை வந்து நீட் பண்ணுன்னு சொன்னேன், வரியா எப்படி?
நாலு பிளேட்டை கழுவுன்னு சொல்லும். அங்கே போய் பார்த்தா 40 பாத்திரம் கிடக்கும். ஊர்ல உள்ள அவ்வளோ பாத்திரமும் இந்த கிழவிக்கு வீட்டில் தான் கிடக்கு. ஒரு நாள் லாக்கர்காரனை கூட்டிட்டு வந்து அவ்வளோத்தையும் வித்து தள்ளை.
அம்மா, அம்மா, ஐயோ.
ஒன்றும் இல்லை தம்பி, இதானே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம், அதனால தான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
எனக்கு இதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஆனா ஹாஸ்பிடல்ல நிறைய நேரம் இருந்தேனா அந்த மருந்து ஸ்மெல் எனக்கு ஒத்துக்கிடல, அதான் ஒரு மாதிரி ஒமட்டிட்டே இருக்கு.
சரி தம்பி, வீட்டுக்கு போனா நல்லா ஜூஸ் எல்லாம் குடிச்சு ரெஸ்ட் எடு, சரியா?
ஆ சரி.
அவிய ஜூஸ், ஆப்பிள், ஆரஞ்சு, அப்புறம் என்னெல்லாமோ வாங்கி வந்திருப்பாவ. நீ தானே வேண்டாம்னு சொல்லிட்டா.
கடவுள் நமக்கு தந்ததை நம்ம அடுத்த ஆளுக்கு உதவட்டுன்னு கொடுக்கோம். இனி அதுக்கு நம்ம ஜூஸ், ஆப்பிள், ஆரஞ்சு வெளியில இருந்து வாங்கி திங்க முடியுமா?
சரி, நீ சொன்னதும் வாஸ்தவம் தான். சரி, வீட்டுல போய் நல்லா தூங்கி எடுத்து ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாயிரும். நல்லா சாப்பிடு.
வீட்டுக்கு போச்சுல எப்படி உம்முன்னு போனா அம்மா ஃபீல் பண்ணுவா. சந்தோஷமா போவோம். சிரிச்சிட்டு இருக்க முடியாது, நார்மலா போவோம். ஏன்னா இந்த ரோடு தான், நீங்க நேரா போய் வலது பக்கம் திரும்பிருங்கன்னு, நேராவே போயிடாதுங்க.
ஆ சரிப்பா சரிப்பா.
எங்க போனா இந்த பையன்? எங்க வயலுக்கு போயிட்டானா அரிசி எடுக்கிறதுக்கு? சே, இந்த பயிரெல்லாம் கடை கூடதுக்கு நான் சும்மா இருந்துட்டு போலாம் போலுக்க. கச்சி சேர நிக்கு கண்ணலைக்குது பொன்னிறங்கிட வா. கையில ஒரு பொருள் இல்ல, தெரு பறக்கி. ஹலோ, வீட்டுக்கு வந்துட்டேன்ல. லேய். சரி சரி, நான் படுக்க போறேன். நீ படுத்தாச்சா? லேய் லேய், குரங்கு குசா.
எம்மா, நான் பண்ணதெல்லாம் உனக்கு கடுப்பு உண்டு பண்ணும். கொஞ்சம் பொறுன, ஒரு 10 நிமிஷம் படுத்துக்கிட்டு வந்து உனக்குள்ள வேலையெல்லாம் செஞ்சு தரேம்மா.
லேய், என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியும்? கம்பு எடுத்துட்டு வரேன்ல.
போன் பேசுறது போலெல்லாம் நடிக்க வேண்டியது இருக்குப்பா. செத்த கண்ணை மூடுவோம். எம்மா, ஏம்மா அடிக்கா? எம்மா, ஏம்மா?
லேய், நான் உங்ககிட்ட என்ன சொல்லி விட்டேன்? நீ என்ன செஞ்சுட்டு வந்து உல்லாசமா இருந்து உறங்கியா?
நீ எவ்வளவு அடிச்சுக்கம்மா, நான் உண்மையை சொன்னாலும் நீ அடிக்கதான் போற. அதுக்கு இதுவே பெட்டர், அடிச்சுக்க.
என்னல உண்மை? எங்கல போனா தெருமேஞ்சான் தெருமேஞ்சான். உங்க அப்பா தேடி வந்திருக்காரு.
அவரே வர சொல்லுமா, சேர்ந்து போட்டு அடிங்க. தங்கச்சியே வர சொல்லுமா, எல்லாரையும் அடிங்க. ஒண்ணும் இல்ல, தாங்கிக்கிடுவேன்.
எங்க போனான்னு கேட்டுட்டு இருக்கேன். லேய், எங்க போயிருந்தோ? அரிசி வாங்க சொல்லியிருந்தேன்ல.
எம்மா, நான் சொன்னா நீ வருத்தப்படுவாம்மா. சும்மா இரும்மா, இதை இதோடி விடு. உனக்கு அரிசி தானே வேணும், இப்பவே வாங்கி தரேன்.
நீ எங்க போய் மேய்ஞ்சிட்டு வந்திருக்கா? ரொம்ப டயர்டா இருந்தது மாதிரி இருக்கு.
நீ அஞ்சிட்டு வந்தது போல அம்மா இருக்கு. ஒரு நல்ல காரியத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன்.
என்ன காரியம்ல?
சொன்னா நீ வருத்தப்பட மாட்டல்ல?
லே, வருத்தப்பட மாட்டேன், சொல்லு. நீ சொல்லலைன்னா உடனே அப்படியே கொன்னுருவேன் பாத்துக்க.
எம்மா, அரிசி வாங்க போயிருந்தேனா, அப்ப கரெக்டா அந்த கடைக்கு முன்னாடி வச்சு ஒரு தாத்தாக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டுமா.
ஐயே,
அந்த தாத்தாக்கு கை கால்லெல்லாம் நல்லா அடிப்பா, நிறைய ரத்தம் போயிட்டு. அதான் ரத்தம் கேட்டாவளா. எனக்கும் தாத்தாக்கு ஒரே பிளட் குரூப் அம்மா, டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல. அதனால நான் ரத்தம் கொடுத்தேம்மா. அதான் அம்மா லேட் ஆயிட்டு, ஆஸ்பத்திரி போயிட்டு வரேன்.
ஐயோ, முதல்ல சொல்லிருக்கலாம்ல. ரத்தம் கொடுத்துட்டு வந்த பிள்ளைய போட்டு இந்த அடி அடிச்சு போட்டனே பாவி.
நான் சொல்லியிருந்தா நீ எப்படி என்ன அடிச்சிருப்பாம்மா. சொல்லாததுனால இத்தனை அடி அடியாது போச்சு.
உனக்கே ரத்தம் கிடையாத மோன, நீ எப்படி மோன கொடுத்தா?
அம்மா, அப்படி கிடையாதும்மா. நமக்கு 6 மாசத்துக்கு ஒருக்கா புது புது ரத்தம் வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால நம்ம கொடுக்கறதுனால எந்த தப்பும் இல்லம்மா. கொஞ்ச நேரம் டயர்டா இருக்கும், அவ்வளவுதான்.
போட்டு மோன.
கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு உனக்கு அரிசி வாங்கிட்டு வரட்டா?
ஒண்ணும் வேண்டாம் தங்கம், நீ படுத்து தூங்கு, அம்மா பாத்துக்கிட்டே.
தானத்தில் சிறந்த தானம் ரத்த தானம். எல்லாரும் ரத்த தானம் பண்ணுங்க, சரியா?
எல்லாரும் பண்ணுவோம் மோன.
அப்பா எதுக்கும்மா என்ன தேடிச்சு?
இந்த பிச்சி பண்ணிக்கு இடம் ஏதோ விற்கிறது கிடக்கான்னு சொன்னியாம்ல, அதை பார்க்கறதுக்கு ஒரு ஆள் வந்தா அதான் உன்னை தேடினார்.
ஐயோ எம்மா, அது சும்மா நீ சொல்லிட்டு இருந்தேம்மா.
சும்மாயா?
ஆமாம்மா, பிச்சுமணி என்னை சும்மா சொல்லிட்டு இருந்தான். அவனுக்கு எங்க இடம் கிடக்கு? அது யாருக்கு இடமும் யாரு கண்டா? கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டின்னு நினைக்கிறேன்.
லே, உங்க அப்பா யாரையோ கூட்டிட்டு போயிருக்காருல. கடவுளே, அந்த ஆளுக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா.
சரி சரி விடு, எப்படியோ உடனே இருந்தாலும் வாங்கியே போகுது. சும்மா பார்க்க தானே போயிருக்காவ, வந்தோன்னு நான் பேசிக்கிறேன். என் போன்ல பேலன்ஸ் இல்லம்மா, இன்கமிங் அவுட் கோயிங் எல்லாம் கட் ஆகி கிடக்கு.
சரி சரி, வரட்டும் அவரு. நான் வேணா ஃபோன் பண்ணி பார்க்கேன்.
எம்மா, வாரீங்களா? போமா கடைக்கு?
நான் கிளம்பி தான் போன இருக்கேன், போமா.
வாசல்ல யாரோ நிக்க போல இருக்கு.
சும்மா, இது எங்க போகுது? எம்மா, நம்ம போமா?
இரு, 10 நிமிஷம் கழிச்சு போவோம்.
ஏம்மா 10 நிமிஷம்?
இல்ல, பூனை குறுக்கு சாடினா கூட பரவாயில்ல, உன் பொண்டாட்டி சாடி இருக்கா. கொஞ்ச நேரம் இருந்து பொறுமையா போவோம்.
எம்மா, ஏம்மா?
அதெல்லாம் அப்படிதான்.
போவலையா?
ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போலான்னு அம்மா சொல்லாவ.
10 நிமிடம் கழித்து வருவேன்.
ஏம்மா, மதியத்துக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சா?
சுவார மட்டும் நான் பொங்கினேன். கறி உன் பொண்டாட்டி வைப்பால, மீன் எல்லாம் இருக்கு.
சரிம்மா, 5 நிமிஷம் ஆயாச்சுல, எலும்புங்கம்மா, போவோம்.
கூட ஒரு 5 நிமிஷம் ஆகட்டுல.
வாங்கம்மா.
ம், வண்டி எடு. அப்பா பேங்க்ல தான் நிக்காவல, போற வழியில பைசா வாங்கிட்டு போயிடுவோம் வீட்டுல இருந்து.
ஆ.
யாரோ வந்திருக்காவ என்ன பார்க்க.
எம்மா, சின்ன பொண்ணு உங்ககிட்ட விளையாடியான்னு நினைக்கேம்மா.
பாத்தியால பாத்தியா, நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னு வியானி அங்க இங்க ஓடுது பத்தி அந்த பீட.
பாவம்மா, அவ விளையாடா.
விளையாடுவாள விளையாடுவா, அவளை கூட்டிட்டு போகாம என்ன நீ கூட்டிட்டு போற பத்தி அந்த கோவம்.
என்னம்மா செய்ய போ இப்போ?
அதான் நான் குறுக்க சரி டைம்ல கூட ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு போங்க.
இல்ல, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போலாம். ச்சே.
ஏன் சின்ன பொண்ணு?
10 நிமிஷம் 10 நிமிஷம் சொல்லி இந்த கிழவி இன்னைக்கு நைட்டு 10:30 வரைக்கும்னாலும் போய்கிடாது. பாப்பமா?
சின்ன பொண்ணு, சும்மா இரு.
ஆ, சும்மா இருக்காவ, பாப்போம் கிழவிய நானான்னு.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து. ஹாய் செலிபிரிட்டிஸ், இவ்வளோ நாள் வீடியோஸ் போடாததுக்கு இனியும் உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். நீங்கள் எல்லா வீடியோஸும் என்னை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் டெய்லி வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் நம்மளோட vlog சேனல்லையுமே இனி வீடியோஸ் வரும், ஓகேவா? புது புது கண்டென்ட்டாக வரும். எல்லாத்தையுமே வந்து பார்க்க ரெடியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். பாய் செலிபிரிட்டிஸ். நாளைக்கு சூப்பரான ஒரு வீடியோ உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.